விசுவாச போர்வீரர்கள்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய சத்தியத்தின் குரல் பகுதிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்தது போல, ஜெயங்கொள்ளுகிறவர் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடே கூட உட்காரும்படி அருள் செய்வேன். பிரியமானவர்களே, நாம் வாழும் இந்த அறுவடையின் காலகட்டத்தில் நாம் நமது விசுவாசத்தை பலவீனப்படுத்தக்கூடிய அநேக கடுமையான எதிர்ப்புகளை சந்திக்கிறோம். இதைவிட அதிக கடினமான சோதனைகள் இன்னும் தொடரும் என்பதிலும் ஐயமில்லை. ஆனால் இந்த சோதனைகள் யாருக்கானவை? வெகுமதியை பெற தகுதியானவர்களுக்கே வருகின்றன. இந்த சவால்கள் அனைத்தையும் மேற்கொண்டு கிரீடத்தை பெற தகுதி வாய்ந்தவர்கள் பின்வரும் பண்புகளை கொண்டிருப்பார்கள். இவர்கள் இக்கட்டான நேரத்தில் தளராமல் ஜெயங்கொள்ளுகிறதற்கு ஏதுவான விசுவாசத்தை கை கொள்வார்கள். இவர்கள் பொறுமையோடு சோதனைகளை சகித்து பின்வாங்காமல் தொடர்வார்கள். இவர்கள் கிறிஸ்துவின் ஆவியோடும் அதன் கனிகளையும் ஈவுகளையும் தங்கள் வாழ்வில் பெருக்கிக் கொள்வார்கள். இவர்கள் களத்திலிருந்து பின்வாங்காமல் தைரியமாய் விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடுவார்கள். இவர்களே உலகத்தின் சோதனையை மேற்கொண்டு தங்கள் வாழ்க்கை பயணத்தில் வெற்றியின் ஓட்டத்தை முடிப்பார்கள். ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உண்மையான விசுவாச போர் வீரர்களே அந்த கிரீடம் சூட்டும் நாளில் வெற்றியின் புகழ் மாலை சூட்டப்படும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருப்பார்கள். கர்த்தர் இயேசு தனது பிதாவின் சிங்காசனத்தில் அமர்ந்தது போல அவர்களும் கிறிஸ்துவோடே அவருடைய சிங்காசனத்தில் உட்காரும் ஒப்பற்ற பாக்கியத்தை பெறுவார்கள்.
அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். அநேகருக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். இது போன்ற ஆழமான சத்திய விளக்கங்களுக்கு நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம்.